சிவகங்கையில் உள்ள congress கட்சி அலுவலகத்தில் முன்னாள் மத்திய அமைச்சர் செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில்,
5 பேர் குழுவை நியமித்திருக்கிறார்கள். திராவிட முன்னேற்றக் கழகத்தினோடு பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக நியமித்திருக்கிறார்கள். இவர்கள் திராவிட முன்னேற்றக் கழக அலுவலகத்துக்கு சென்று முதலமைச்சரை சந்தித்திருக்கிறார்கள். அது படிப்படியாக நடக்கும்.
மாவோயிஸ்டுகள் எண்ணிக்கை வந்து குறைஞ்சதா சொல்கிறாங்க. ஆனால் இன்னமும் சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட் பகுதியில் வந்து உயிரிழப்பு நிகழ்றதா சொல்கிறாங்க. உண்மையிலேயே குறைக்கப்பட்டிருக்கா அவங்க கருத்து என்ன சார்?
குறைவு என்பது இப்போ தொடங்கலை. 2008 மாவோயிஸ்டுகளுக்கு எதிராக, நக்சலைட்டுக்கு எதிராக தனிப்படைகள் அமைத்து சத்தீஸ்கர், ஆந்திரா, ஒரிசா, மேற்கு வங்காளத்தில் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. அந்த நடவடிக்கையில் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி பதவியில் இருக்கும் பொழுதே பொலிட் பீரோவில் பாதி பேரை ஒன்று கைது செய்தார்கள் அல்லது நடவடிக்கையில் கொல்லப்பட்டார்கள். மத்திய கமிட்டியில் 3/3 பங்கு பேர் கைது செய்யப்பட்டார்கள் அல்லது கொல்லப்பட்டார்கள். அந்த தொடர்ச்சி தான் இந்த அரசு வந்து தொடர்ந்துகிறார்கள். அந்த தொடர்ச்சியில் மாவோயிஸ்ட்டு நக்சலைட் வெல்லவே முடியாது. அவங்க எண்ணிக்கை குறைந்து கொண்டு தான் வரும். அந்த குறைந்து கொண்டு வர்றதை நான் வரவேற்கிறேன்.
திமுக தேர்தல் அறிக்கையில் கொடுத்த வாக்குறுதியை வந்து அரசு ஊழியர்களுக்கு நிறைவேற்றலைன்னு சொல்லி அரசு ஊழியர் பகிரங்கமாகவே வந்து திமுக சவால் விடுறாங்க, ஓட்டு போட மாட்டோம் அப்படின்னு. இது திமுக கூட்டணிக்கு பாதிப்பு ஏற்படுத்தும்.
தேர்தல் நேரத்தில் இதை போன்ற சில பிரச்சனைகள் எழத்தான் செய்யும். அதை சமாளிப்பது, அதை எதிர்கொள்வது, பேச்சுவார்த்தை மூலமாக தீர்வு காண்பது ஒரு அரசனுடைய கடமை. அந்த அரசு அதை செல்லும். எல்லா தேர்தல்லையும் இப்படித்தானே, எல்லா தேர்தல்லையும் தேர்தலுக்கு முன்னாடி கடைசி ஆண்டில் சில கோரிக்கைகளை வலியுறுத்துவார்கள், வேலை நிறுத்தம் என்று அறிவிப்பார்கள். அதை அரசு தீர்க்கும். அந்த அரசு பேச்சுவார்த்தை மூலமாக தீர்ப்பார்கள்.
தமிழக அரசு நிறைய நிதி நெருக்கடியில் இருக்கக்கூடிய நிலைகளை வந்து மகளிருக்கு இந்த கொடுக்கக்கூடிய இந்த உதவித்தொகையை வந்து தேவையில்லாதுங்கிற ஒரு பக்கத்து விமர்சனம் வருது. மேற்கொண்டு கூடுதல் நிதி சுமை
தேவையில்லாத அவங்க தேவையில்லாத
மாற்றுத்திறனாளிக்காக கொடுக்காமலே இருக்காங்க.
கீழடியில வந்து
கேள்வியை கேட்டு பதில் சொல்லணும்ல. கேள்வியை கேட்டது என்ன? நீங்களே கேள்வி கேளுங்க, பதில் வேண்டாமா?
வேண்டும் அது
என்ன பதில், என்ன கேள்வி?
கூடுதல் நிதி சுமையை அதை ஏற்படுத்துது அப்படிங்கிறத குற்றச்சாட்டாக இருக்கு.
கூடுதல் நிதிச்சுமை ஏற்படுகிறது. ஆனால் இந்த உரிமை தொகையின் காரணமாக பல பலன்கள் இருக்கிறது. பொருளாதார நிபுணர்களே அதை ஏற்றுக்கொண்டார்கள். பெண்களுக்கு உரிமை தொகை கொடுப்பதால் பல பலன்கள் இருக்கின்றன என்று உலகம் முழுவதும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதான் பல மாநிலங்கள் உரிமை தொகை வேறு வேறு பேரில் இருக்கலாம். மகாராஷ்டிராவில் ஒரு பேர், மத்திய பிரதேசில் ஒரு பேர், உத்தரப்பிரதேசில் ஒரு பேர், தமிழ்நாட்டில் உரிமை தொகைன்னு வச்சுருக்காங்க. அதனுடைய பலன்களையும் சீர்தூக்கி பார்க்கணும்.
சார், சர்வதேச அளவில் தங்கம் வெள்ளி விலை வந்து உயர்ந்துகிட்டே போகுது.
பெட்ரோல்
ஒரு மிடில் கிளாஸோட தங்கம் வாங்குறது.
நான் தங்கம் வெள்ளி வாங்குறதில்ல.
தம்பி கீழடியில வந்து மத்திய அரசு முறையா மேற்கொள்ளப்படலைன்னு சொல்றாங்க சார். அது எப்படி சார் அந்த அகழ ஆராய்ச்சியை?
மத்திய அரசு மேற்கொள்ளாவிட்டால் மாநில அரசு மேற்கொள்ளும்.
சார், பிரதமர் மோடி இந்த தேவாலயத்துல போய் கிறிஸ்துமஸ் கொண்டாடினதை எப்படி சார் பாக்குறீங்க? அவர் மோடி சார்.
11 ஆண்டுகள் கழித்து கிறிஸ்துவ குழந்தைகள் வீதி வீதியாக பாடல் பாடுவதை நுழைந்து தாக்குபவர்கள் மத்தியில பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 11 ஆண்டுகளுக்கு பிறகு கிறிஸ்துமஸ் விழாவை கொண்டாடியிருக்கிறார். கிறிஸ்துவ குழந்தைகள் மீது தாக்குதல் திடீரென்று 11 ஆண்டுகளுக்கு பிறகு நரேந்திர மோடி அவர்கள் கிறிஸ்துமஸ் விழாவை கொண்டாடுகிறார். இதை மக்கள் புரிந்து கொள்ள மாட்டார்களா?